நின்ட்டான போது போத்து எங்க செலக்னாக்கணும் கழிஞ்சா ஆதி தலை நோக்கணும் ஈ தலை நல்லாய்ட்டு இங்கே விரிஞ்சு உண்டாகணும் நல்ல வீதி உண்டாகணும் கொம்பு சுருண்டு வரலான வாசிங் போட்டுக்காங்க நம்மளுக்கு கையில் சந்தையில் இப்போ ஆச்சு லோடு வந்து கொண்டு இருக்குங்க அதை ஞாயிறு திங்கள் செவ்வாய் மூணு திவசமான இவடை போத்து கச்சோடம் நடக்குது நமஸ்காரம் நம்மளை பேர் கண்ணன பொள்ளாச்சியில் இன்னும் பொள்ளாச்சி சந்தையில் உண்டு இப்போ ரெண்டு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்கி ஆறு லட்சம் ரிட்டர்ன் கட்டுற ஒரு பிஸ்னஸ் உண்டு நல்ல பிஸ்னஸ்ன்னு வரைஞ்சால் போத்து வளர்த்தலான நல்ல ஒரு பிஸ்னஸ்ஸான ஒரே குளத்தில் ரெண்டு லட்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்கி ஆறு லட்சம் கிட்டும் நம்ம வந்தாங்க இருபதனாயிரம் மேக்ஸி ரீதியில் ஒரு போத்து வாங்கியா அது ஒரே குளத்தில் நல்ல ரீதியில் லாபம் கிட்டும் அது அடிபொழி பிஸ்னஸ்ஸான ஈ பிஸ்னஸ்ஸு ஈ போத்து வளர்த்தல்னு வரைஞ்சால் சிறிய குட்டியிலிருந்து வலிய குட்டி வரையிலே சந்தையில் ஆட்சி காட்சி மூணு லோடு நாலு லோடு வந்து கொண்டே இருக்குன்னு இவட அப்போ ஒரு பன்னிரண்டாயிரத்துல தொடங்கி ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் வரையில் உள்ள போத்து மதிப்பு மதிப்பு விலை தானே மதிப்பு வில தானே கண்ணில் ரெண்டு வில தானே எல்லா பிரீடு குவாலிட்டி நல்ல ரீதியிலு ஆந்திராவிலிருந்து வர்ற போத்தானே பின்னா ஒட்டஞ்சத்தரத்துலேருந்து வரணுண்டு கரூர்லருந்து வரணுண்டு திருப்பூர்லருந்து வரும் அங்கே மூணு நாலு சந்தை பாகத்திலிருந்து இவ்வளோ போத்து குஞ்சுகள் வரணுண்டு அப்போ வருணாள் சைஸ் அனுசரித்து வலுப்பு அனுசரித்து நல்ல போத்து குஞ்சுகளை நம்மளை எடுத்து தராமையா പന്ത്രണ്ട് രൂപ മുതലൊക്കെ നല്ല ബൂത്ത് നല്ല ബൂത്ത് കിടക്കുകൾ ഒരുപാടുണ്ട് ഇഷ്ടംബോൾ ഉണ്ട് ഹെവി സൈസ് വേണേൽ അതും ഉണ്ട് ഹെവി സൈസും കൂടെ ഉണ്ട് നിങ്ങൾ ഹെവി സൈസും കൂടെ അപ്പുറത്തിൽ കെട്ടിയിട്ടുണ്ട് അത് വേണമെങ്കിൽ നമ്മൾ കാണിച്ചു തരാം അപ്പൊ കേരളത്തിൽ നിന്ന് വരുന്നവർക്ക് എത്ര പോത്ത് പോത്തുണ്ടെങ്കിലും പോത്ത് വേണമെങ്കിലും ഇവിടെ മേടിക്കാൻ പറ്റും ഒരുപാട് പോത്തുകളുണ്ട് നിങ്ങൾ വിളിച്ചു കളിഞ്ഞിട്ട് വരുന്ന ദിവസം പറഞ്ഞാൽ മതി ഏത് ദിവസം ഇവിടെ ഉണ്ടാകുന്നു പറയാ ഇത് കുറച്ച് ഡിമാൻഡുള്ള സാധനമാണ് അപ്പോ എല്ലാ ദിവസം കിട്ടില്ല നിങ്ങൾ വിളിച്ചു കളിഞ്ഞാൽ ഏത് ദിവസം ഇവിടെ വരണെന്ന് പറയാം ഇവിടെ വരുന്ന അത്യാവശ്യം നല്ല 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 പോത്തുകളാണ് നല്ല മുറാ ക്രോസിന്റെ ഒക്കെ മുറ ക്രോസിന്റെ മുറാ ക്രോസ് ആണ് എല്ലാ മുറാ ക്രോസ് തന്നെ തൊഴി കണ്ടോ തൊഴി നല്ല നൈസ് തൊളിയാണ് നല്ല തള കണ്ട നല്ല വട്ടത്തലയാണ് നല്ല കൈട്ട് പൊക്കോ കാൽ പൊക്കോ വാളറക്കോ തൊട കിട എല്ലാം എല്ലാ ദ്രേകം എല്ലാം അടിപൊളിയായിട്ട് അല്ലേ ആ അതിലിരുന്ന് തുടക്കാണ് അതിലിരുന്ന് തുടക്കാണ് പന്ത്രണ്ടിലേക്ക് പതിനഞ്ച് പതിനേഴ് പത്തൊമ്പത് ഇരുപത് വരെയുള്ള ബോത്തുകൾ ഇവിടെ ഉണ്ട് ஒரு நூத்தம்பது ஓத்துக்கள் இப்ப கச்சோடத்துக்கு இவ்வளோ நிக்கனு ஆட்சி காட்சி ஒரு முன்னூறுகள் போத்துக்கள் இவ்வளோ வரணுண்டு வந்து கச்சோம் ஆகிளத்து கேரளத்துக்கான கூடுதல் போகணுண்டு இப்போ குறைச்சு ட்ரெண்ட் ஆயிட்டு தமிழ்நாட்டில் கச்சோட ஆயிக்கொண்டிருக்கு வளர்த்துற ஆக்காரு கூடுதலாய் இது வளர்த்தி லாபம் கட்டிய ஆள் பின்னியும் பின்னையும் வாங்கினு ஆஹ் குளத்துல பத்து வாங்கிய ஆள் கார்டு அடுத்த கொள்ள இருபது வாங்கினு இருபது வாங்கியாலும் முப்பது நாற்பது அங்கே வாங்கிக்கொண்டே இருக்குது நல்ல லாபம் கிட்ட பருவாடியான போத்து வளர்த்துன்னா ും ഇത് എക്സ്പീരിയൻസ് ഇല്ലാത്ത ആൾക്കാർ ആരായാലും ഇത് വളർത്താൻ പറ്റും പൈസ മാത്രം ഇറന്നാൽ മതി പോത്ത് വളർത്താനുള്ള സൗകര്യമുള്ള രീതിയിലുള്ള സ്ഥലം ഇറങ്ങാ മതി അത് മേയാനുള്ള രീതിയിൽ സ്ഥലം കിട്ടിയാൽ മതി നമുക്കിത് വളർത്താൻ പറ്റും പിന്നെ വെള്ളം കുറച്ച് ഉണ്ടാകണം രാവിലെ എണീച്ച് കളിഞ്ഞാൽ അത് പോയി പാടകൾ പോയി നല്ല മേഞ്ഞി വന്ന് ഉച്ചിയാകുന്ന സമയത്തിൽ വെള്ളത്തിൽ കുറച്ച് കിടക്കണം അങ്ങനെ കിടന്ന് കളിഞ്ഞ് പിന്നെ എണീച്ചാകട്ട് നല്ല രീതിയിൽ പൈര് ഇതാകും അതിയാകും அப்போ ஆ சமயத்தில் நல்ல ரீதியில் ஃபுட் எடுக்கும் எடுக்கிற ஃபுட்டு நல்ல ரீதியில் ப்ளட்டில் கேரி வரும் அப்போ போத்து நல்லா சைஸ் ஆகி வெயிட் ஆகி வரும் நமக்கு இப்போ மெயின்டென்ஸ் தீர குறவான இம்யூனிட்டி கூடுதலான போத்துக்களை ஃபீ ஆயாலும் இம்யூனிட்டி குறைச்சு போடியில் கூடுதலாகி அசோகங்கள் கூடுதல் வரும்னு இல்லை இதுக்கு வந்து மெயின்டென்ஸ் ஆறு வேணும் பிடிக்கலாம் நமக்கு ஒரு கொள்ளத்தில் ஒரு கொள்ளம் ரெண்டு மாதம் ஆ சமயத்தில் நம்ம ஒரு போத்து குஞ்சு நம்ம வாங்கிக்கணும் அங்கே வாங்கி ரெண்டு வயசு ஆகிய சமயத்தில் பக்ரீத் சமயத்தில் நம்மளது பற்றும் அப்போ மினிமம் நமக்கு ஒரு பதினேழு பதினெட்டு இருபது இதென்ட் உள்ளில் ஒரு போத்து நல்ல குவாலிட்டி உள்ள ரீதியில் ஒரு போத்து வாங்கி வாங்கிச்சா மினிமம் முப்பத்தையாயிரத்துலேருந்து ஒரு நாற்பத்தையாயிரத்தின் உள்ளில் இது விற்கும் நமக்கு ஒரு நல்ல லாபம் கிட்ட பருவாடியான ஸ்தலம் மாத்திரம் இருந்தால் மதி நல்ல லாபம் கிட்ட பருவாடியான இப்போத்து வளர்த்து இப்போ கேரளத்தில் இருந்து வந்து நீங்கள் போத்தெடுக்கிண்டு ஒரு அஞ்சு போத்து எடுக்கணுங்கு பத்து போத்துடுக்கிண்டு இருபது ஐம்பது வரையில் எடுக்கணுன்னு வச்சோம் அப்போ எத்த போடுக்கணும் ஆ வளப்பனிசரித்து போத்திண்ட் சைஸ் அனுசரிச்சு இவ்வளோ உண்டு அஞ்சு போத்து எடுத்தா ஏசி வண்டி உண்டு டாட்டா ஏசி வண்டி உண்டு ஆ வண்டி வச்சுக்கேத்தான் ஒரு பத்து போத்து வண்டி உண்டு வண்டியுண்டு உண்டு ஆ வண்டி கேத்தி விடா அது அல்லாத தோஸ்தும் உங்க ஈஷருண்டு மினி ஈஷருண்டு லோரி உண்டு எத்திர போடுக்கணும் அது அனுசரித்து எல்லா வண்டிகளும் இவ்வளோ நம்ம உண்டு அப்போ போத்து எடுத்து கழிஞ்சிட்டு பேப்பர் காரங்களும் ஒப்பி தரா டோக்டர் வந்து இவட வந்து செக் ஆக்கிட்டு சீட்டு கொடுக்கு ஆ சீட்டு வாங்கித்தரா ஆர்ஃபை சீட்டு வண்டி கிட்ட ஆ வண்டி சீட்டு வாங்கித்தரா செக் போஸ்டிண்டே பேப்பர் காரங்க டிரைவரடத்துல நம்ம பூடு அவர் போய் வாங்கி கொண்டு வந்து நீங்கள் கையில் ஒப்படைக்கி அப்போ எல்லா காரியங்களும் கிருத்தியும் நம்ம செஞ்சு தரா வர ஆள் ஏதோ ஒரு தீரில் போத்து வாங்கித்தரா இவரை ரயில்வே ஸ்டேஷனில் அடுத்த போட் மார்க்கு அப்போ நீங்கள் பஸ்ஸிலையோ ட்ரெயினோ அங்கே வந்தாலும் குழப்பில் போத்து வாங்கிட்டு இவருந்து போகணும் வண்டியில் ஃபிரண்டில் கேத்தி விடா நீங்கள் அப்படி இருந்து சூகாய்ட்டு போக நல்ல இப்போ நல்ல போத்து எடுக்கணுங்க ஆந்திராவோ ஹரியானாவோ ஒரிஷாவோ எவ்வளே போகணும் ஆசியம் இல்லை இவ்வளோ பொள்ளாச்சிலேயே உண்டு ஈ பொள்ளாச்சி பரளத்தோட அடுத்த நம்மளிடத்தில் இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அங்கோட்டு திரஞ்சு போய் கேரளா அப்போ செக் போஸ்ட் பேப்பர் காரியங்களுக்கு ஒருபாடு ரிஸ்கொன்னும் இல்லை ஒரே ஒரு செக் போஸ்டே உள்ளு வலிய ரிஸ்கொண்டும் இல்லை அது கிடக்கிற ரீதியில் நமக்கு அறிஞ்ச ஆள்க்காரர் செக் போஸ்ட் உண்டு போஸ்டு நீங்களுக்கு கடத்தித்தரா வரணும் ஆள்க்காரும் பேடிக்கண்டா செலவு காரியங்கள் செக் போஸ்ட் போலீஸ் செலவிட்டு காரியங்களும் ஒக்கே தீர குறவான அறுபது கிலோமீட்டர் ஆகியும் அடுத்து பார்ரானு பின்னா எல்லாம் ஈரோட்லேருந்து கேரளா போர்டர் வரையில் எல்லாம் நமக்கு அறிஞ்ச ஆள் காரணம் எங்களுக்கு ஒரு பேடி வேண்டாம் நம்ம நல்ல ரீதியில் போற்று வாங்கி எங்களுக்கு வண்டிக்கு ஏற்றி அவளை கொண்டு வந்து எத்திக்கிற வரையிலும் நம்மளை ரிஸ்கில் எல்லா காரியங்களும் எங்களுக்கு கிருத்தியமாயிட்டும் நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கலாம் ഇപ്പോൾ ആന്ധ്ര നിന്ന് ഒരുപാട് ആൾക്കാർ പോത്ത് വേണമെന്ന് ചോദിക്കുന്നുണ്ട് അപ്പോൾ അവിടെ നിന്ന് എടുക്കുന്ന ആൾക്കാർക്ക് ചെലവ് ഭയങ്കര കൂടുതലാണ് ചെക്ക് പോസ്റ്റ് പ്രശ്ന ഒരുപാട് ചെലവുകൾ ഉണ്ട് അപ്പൊ ഇതേ ഇത് പൊള്ളാച്ചിന് കേരളത്തിന്റെ പലരും അവിടെ നിന്ന് പിടിക്കുന്നുണ്ട് പലരും അവിടെ അവിടെ നിന്ന് പിടിക്കുന്നുണ്ട് അപ്പോൾ തടഞ്ഞു അപ്പൊ ആണ് പലരും പിടിക്കുന്നുണ്ട് അപ്പോൾ അതുകൊണ്ട് ഇവിടെ അടുത്തായെങ്കിലും ഒരു ഇരുപത് കിലോമീറ്റർ ഡിസ്റ്റൻസ് ഉണ്ട് ഇവിടെ കേരളത്തിന്റെ ബോർഡർ ഇരുപത് കിലോമീറ്ററേ ഉള്ളു പൈസ ഒന്നും പേടിക്കേണ്ട ഒന്നും പൈസ ഒന്നും കൂടുതൽ വരില്ല ഒന്നും പേടിക്കേണ്ട അടുത്താണ് நல்ல ரீதியில் நம்மளை செஞ்சு தரா ஆ நம்மளுக்கு கையில் சந்தையில் இப்போ ஆட்சி காட்சி லோடு வந்து கொண்டு இருக்குதுங்க அதை ஞாயிறு திங்களு செவ்வாய் மூணு தவசமான இவடைய போத்து கச்சோடம் நடக்குது போத்து எருமை இங்கே கிட்டும் ஈ சந்தையில் பார்த்தா அப்போ நமக்கு இறச்சிக்கு பற்றியதான கூடுதல் வரும் பின்னா வளர்த்தான் பற்றியது வரும் அப்போது வேண்டிய ஆள்க்காரு பெட்டின்னு விழிக்கி சாதனம் குறவே வரும் அந்த ஆள் சமயம் ஆ சமயம் நம்ம விழித்து கழிஞ்சால் ஏது சமயம் வரணுன்னு வரையணும் ஆ சமயம் நீங்களோட எத்தியா நல்ல போத்து ஆயாலும் எருமையாயும் நம்ம வாங்கி கொடுக்காம பற்றும் மானியமான ரீதியிலும் வாங்கி பற்றும் இப்போது காணிச்சு கொடுக்கணுண்டு இவடை பார்த்தா ஒரு முந்நூற்றம்பது மாடுகள் கோத்துக்கள் எருமிகள் அங்கே கட்டிட்டு உண்டு எல்லாம் குறை உண்டு எல்லாம் ஒரு வயசு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு எருமிகள் பால் வத்தி எருமிகள் அங்கே குறைய உண்டு இவாட அப்போது எல்லாம் காணிச்சு கொடுக்கணு ஒன்றொன்றா எருமையாக காணிச்சு கொடுக்கணுண்டு எல்லாம் ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி எழுபது கிலோ நூற்றி முப்பது கிலோ அங்கே இறச்சி உள்ள ரீதியிலு இறச்சி கிடக்காரன் நம்ம கையில் குறைய ஆள்க்காரு அப்போ அவர் இறச்சிக்கு வேண்டிய எருமி சோதிக்கும் அப்போ அங்கே சோதிக்கணும் ஆள்க்கார்க்கு இவ்வளோ பொள்ளாச்சி மார்க்கெட் வரவழைஞ்சு அப்படின் நம்ம வாங்கி கொடுக்கும் நல்ல எருமிகளும் உண்டு நல்ல போத்துகள் கிட்டும் பின் அதேபோல் நல்ல ஓங்கோல் காளகலுண்டி இவாட் உள்ளது எல்லா நாடனெருமிகளான நல்ல நாடன ஆந்திராலை சுற்றி அடிச்சு வந்த எருமிகளான நல்ல டயட்டு டெம்பர் உண்டாகும் ഇറച്ചി കണ്ണിൽ കാണലും അറിയില്ല അവിടുത്തെ വെള്ളം കുടിക്കാത്ത രീതിയിൽ ലോറി ഏറ്റി രണ്ട് ദിവസം വണ്ടിയിൽ വന്നതാണ് ഇപ്പം കണ്ട അറിയില്ല നല്ല എരുമയിലാണ് എരുമ കണ്ട അരിയാണ് നല്ല ഉടമ്പു പോലാണ് ഇറച്ചി നൂറ്റമ്പത് കിലോ മതിപ്പ് വില തന്നെ ഇവിടെ കണ്ണിൽ കണ്ട് മതിപ്പാണ് ഇപ്പം കത്തോക്കാരുടെ കണ്ണിൽ കണ്ട് മുപ്പത്തഞ്ച് കുടു നാൽപ്പത് കുട്ും വില കുറയും അപ്പം നമ്മൾ കണ്ണിൽ കണ്ട് ഇത്ര ഇറച്ചി ഉണ്ടാകുന്നു മതിച്ച് പിന്നെ നമ്മൾ സംസാരിച്ചെടുക്കരുത് തന്നെ ഇവിടെ പശു മാത്രല്ല ആ പോത്തുകൾ ഇവിടുന്ന് നമ്മുടെ നാട്ടിലേക്ക് കൊടുത്തോണ്ടിരിക്കയാണ് അപ്പൊ ഞാനൊരു ചോദ്യം ചോദിക്കാൻ പോന്നെ ഒരു പോത്തും കിടാവിനെ എങ്ങനെ നമുക്ക് സെലക്ട് ചെയ്യാൻ പറ്റും അതിന്റെ കാര്യങ്ങൾ എങ്ങനെയാണ് നോക്കി ഓ ഓ ഓ ഇപ്പോ ഒരു ഫാമിൽ നമ്മൾ വന്നിട്ടുണ്ട് ഈ ഫാമ് കിട്ടത്തിട്ട് മുപ്പത് പോത്ത് നമ്മൾ വാങ്ങിച്ചുകൊടുത്തു അപ്പൊ ആ എല്ലായിടത്തും വിളിച്ച് പറഞ്ഞ് ഡയറക്റ്റ് ആയിട്ട് വന്ന് നിങ്ങൾ ഫാം കാണന്ന് പറഞ്ഞ് അപ്പ ഫാമിൽ നിന്നിട്ടാണ് ഈ പോത്ത് കാണിക്കുന്നത് ഈ പോത്ത് എങ്ങനെ സെലക്ഷൻ ആക്കണമെന്ന് കഴിഞ്ഞാൽ ആദ്യം തള നോക്കണം ഈ തള നന്നായിട്ട് ഇങ്ങനെ വിരിഞ്ഞുണ്ടാകണം വീതി നല്ല വീതി ഉണ്ടാകണം പിന്നെ കൊമ്പ് ഇങ്ങനെ ചുരുളി ഉണ്ടാകണം ருண்டுக்கெட்டு கூடுதல் நம்ம நாட்டில் கேரளத்துக்கு முற என்னத்துக்கு ஆனால் டிமாண்ட் கூடுதல் அப்போ முறான்னு பண்ணால் இது ப்யூர் முறான்னு வரான் பட முறாண்ட க்ரோஸ் ப்ரீடு தண்ணி இருந்தால் நல்ல ஜாதி உண்டு நல்ல ஜாதி அடுத்தது கருத்த கலரான கலர் காணையில் வந்து நல்ல கருத்த கலரான நல்லா கண்ட நல்ல உஷாருட்டு போத்திங்க பட்டு நோக்கி எத்திரம் உஷாரம் പിന്നെ ഈ ബോൺ ഈ ബോൺ കണ്ട് നോക്കിയാൽ നല്ല ഒരേപോലെ സ്ട്രെങ്ത് നന്നായിട്ട് നീണ്ടു കാണണം കാൽ പൊക്കം ഉണ്ടാകണം നല്ല നല്ല പൊക്കും ഉണ്ടാകണം ഉയരം ഉണ്ടാകണം പിന്നെ വാളുണ്ടല്ലോ ബാളിങ്ങനെ തൊടവാൾ ഉണ്ടാകാൻ പാടില്ല തുടവാളെന്ന് പറഞ്ഞാൽ ഇതിൻ്റെ പകുതിയെ ഉണ്ടാകും ഈ തൊടവാൾ ഇത് നല്ല വാളിറക്കം കണ്ടാൽ താഴെ കട്ടുന്നുണ്ട് താഴെ വിരലി കട്ടുന്നുണ്ട് പിന്നെ അടുത്തത് രണ്ട് മുട്ടിക്ക് ഇടയിൽ ഗ്യാപ്പ് ഉണ്ടാകണം അപ്പോൾ ബാക്കിൽ രണ്ട് കാളുണ്ടല്ലോ ഈ കാളുക്ക് രണ്ട് കാൽക്കിടയിൽ നല്ല രീതിയിൽ ഒരു ഗ്യാപ്പ് കിട്ടണം ഇങ്ങനെ ഉണ്ടായി കളിങ്കിൽ പോത്ത് നന്നായിട്ട് വിരിഞ്ഞു വരും ഹൈറ്റും വെയ്റ്റും നല്ല രീതിയിൽ ഉണ്ടാകും കൈക്കും വെയിറ്റ് നല്ല രീതിയിൽ ഉണ്ടാകും നല്ല ക്വാളിറ്റി ഉണ്ടാകും ഇങ്ങനെയാണ് ഓരോ പശുവായിട്ട് ഓരോ പോത്തായിട്ട് നമ്മൾ സെലക്ഷൻ ആക്കി കൊടുക്കുന്നത് എത്ര വേണമെങ്കിലും പോത്ത് എടുത്തു ആ ചില രണ്ട് ലോഡ് മൂന്ന് ലോഡ് കക്കെ ആന്ധ്രാളിൽ വരുന്നുണ്ട് ഇവിടെ മതിപ്പ് വില മാത്രം തന്നെ തൂക്കത്തില കേരളത്തിൽ മാത്രം തന്നെ തൂക്കത്തെ വില ഇവിടെ മതിപ്പ് വില മാത്രം മതിപ്പ് വിളക്ക് നമ്മൾ എടുക്കാം നടത്താൻ ഓ അങ്ങനെ കുറെ ആൾക്കാരുടെ ടീമുകളുണ്ട് നമ്മുടെ കയ്യില് വന്ന് ആച്ചി കാച്ചി വന്ന് എടുത്തു പോകാൻ ആൾക്കാരുണ്ട് അവർക്ക് പേപ്പർ കാര്യങ്ങളൊക്കെ ശരിയാക്കി തരാം വണ്ടീന്റെ കാര്യങ്ങളെല്ലാം വിളിച്ച് ശരിയാക്കി തരാം നമ്മള് കസ്റ്റഡിയിൽ ഒരു പതിനഞ്ച് വണ്ടിയിലുണ്ട് കേരളത്തിൽ തമിഴ്നാട് ദൂരെ പോകണ്ട നമ്മുടെ ഇവിടെ കൊള്ളാച്ചി തന്നെ പോകത്തുള്ളൂ എവിടെയുണ്ട് എല്ലാം ഉണ്ട് ആന്ധ്ര കേന്ദ്ര കർണാടക എവിടെയും ഒക്കെ കിട്ടും ഒരാ ബ്രീഡ് എന്ന് പറയാൻ പറ്റില്ല ഓറാന്റെ ക്രോസേ നമ്മള് കളവ് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ലല്ലോ ഓറാണ്ട ക്രോസേ കിട്ടും കണ്ണമ്പായി വിളിക്കേണ്ട നമ്പർ നമ്പര് നമ്മടെ വീടൊക്കെ ആ ആവശ്യക്കാര് വിളിച്ചു കഴിഞ്ഞാൽ നല്ല ലാഭകരമായിട്ട് പോത്തു ഒരുമയൊക്കെ ഇവിടെ നിന്ന് പോകാനായിട്ട് സാധിക്കും